வணக்கம். நியூஸ் 18 ஸ்பெஷல் செய்திகளுக்கு உங்களை வரவேற்பது ஜெனிஃபர் ஆனந்த கிருஷ்ணன். முதலாவதாக, தமிழ்நாட்டில் வெயில் தாக்கம் அதிகரித்து பல்வேறு இடங்களில் வெப்பம் சதமடிக்கிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு பொதுமக்களை வீட்டிற்குள்ளேயே முடங்க வைக்கும் இந்த வெப்பத்திற்கு காரணம் பருவநிலை மாற்றமா என்பதை குறித்து இந்த செய்தி தொகுப்பில் காணலாம்.
இந்த வெயில் இப்பவே இப்படி அடிக்குதே, மே ஜூன் மாசத்துல எப்படி இருக்குமோ என அனைவரும் அச்சப்படும் அளவிற்கு கடந்த சில தினங்களாக வெயில் வாட்டி வதைக்கிறது. ஈரோடு, கரூர், மதுரை, திருச்சி உள்ளிட்ட பகுதிகளில் 107 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாகிறது. இது நமது உடல் எளிதாக தாங்கும் அளவை விட 6 டிகிரி அதிகமாகும். போன வருஷத்தை விட இந்த வருஷம் ரொம்ப வெயிலுப்பா என்பதை மீண்டும் நினைவூட்டுகிறது தற்போது அடிக்கும் அனல் வெயில்.
இந்த மாதிரி வெயில் நான் பார்த்ததில்ல, ரொம்ப ஹாட்டா இருக்கு. போன வருஷத்தை விட இந்த வருஷம் வந்து நிறைய வெயிலா இருக்கு. போக போக வெயில் தாங்க முடியல, மூச்சு வர வாங்குது. வீட்டிலலாம் சமாளிக்க முடியல.
இந்த தகிக்கும் வெப்பத்திற்கு காரணம் சூரியன் அல்ல, எல் நினோ மற்றும் லா நினா மாறுபாடுதான் காரணம் என்கின்றனர் வானிலை ஆர்வலர்கள். கடல் வெப்பத்தை எடுத்துக்கொண்டு குளிர்ச்சியை நிலப்பரப்பிற்கு அனுப்புவது எல் நினோ நிகழ்வு. கடல் குளிர்ச்சியை எடுத்துக்கொண்டு வெப்பத்தை நிலப்பரப்பிற்கு அனுப்புவது லா நினா நிகழ்வு. 7 ஆண்டிற்கு ஒரு முறை இந்த பருவநிலை மாற்றம் நிகழும் என கணிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தற்போது லா நினா நிகழ்வு காரணமாக கடல் குளிர்ச்சியை உள்வாங்கிக் கொண்டு வெப்பத்தை கக்குவதால் வழக்கமாக இருக்கும் வெப்பத்தின் அளவு 2 டிகிரி உயரும் எனவும் இந்த பருவ மாற்றம் வெப்ப அலையை உருவாக்கும் எனவும் விவரிக்கிறார் தனியார் வானிலை ஆர்வலர் ஸ்ரீகாந்த்.
தற்போது எல்னினோ விடைபெற்று வருகிறது. போன வருஷம் ஓரளவுக்கு வலுவான எல்னினோ இருந்துச்சு. அது இப்போ விடைபெற்று கடலின் வெப்பம் குறைய குறைய நம்ம அந்த கடல் உள்வாங்கி வெப்பம் தான் இப்போ வெளியே விடுறப்ப நமக்கு வந்து நிலப்பரப்புகள் அது வந்து அதிக வெப்பமாக நமக்கு தெரியுது. அது ஒரு சைக்கிள். இந்த கடல் வெப்பம் போனதுக்கப்புறம் உள்வாங்கினது வெளிவிட்டதுக்கப்புறம் லானினா வரும்போது தென்மேற்கு பருவமழை காலத்தில் லானினா வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த ஆண்டு காவிரி நீர்பிடிப்புகள் பகுதிகளில் நம்ம ஓரளவுக்கு நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அதனால் மேட்டூரில் திரும்பவும் தண்ணீர் நிரம்பக்கூடிய ஒரு சூழல் வரும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
காற்றில் ஈரப்பதம் குறைவு என்பதால் இயல்பாகவே உடலில் நீர்சத்து குறைகிறது. அவ்வப்போது நீர் அருந்துவதுடன் நீர் சத்து பழங்களை உண்ண வேண்டும் என மருத்துவர்கள் தீர்வு வழங்கினாலும் யதார்த்தம் என்னவென்றால் தேவையில்லாமல் வீட்டை விட்டு வெளியில் வருவதை தவிர்ப்பதுதான்.
அதாவது நீரிழிவு நோய் இருக்கிறவர்களும் வயதானவர்களும் சுகர் பார்டர் லைன்ல இருக்கிறவர்களும் ஜூஸஸை அவாய்ட் செய்ய வேண்டும். அதுக்கு பதிலாக இளநீ, அதுக்கப்புறம் இது மோர், இந்த மாதிரி விஷயங்களை நேச்சுரலாக இருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாக பழங்களாக சாப்பிடலாமே தவிர ஜூஸுகளை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக வயதானவர்களையும் குழந்தைகளும் உத்து கவனிக்க வேண்டும். ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு இந்த சிம்டம்ஸ் எதுவுமே வராது, வராமையே அவங்க சிக்காயிடுவாங்க. அதனால நீங்க தான் அப்பப்போ அவங்க ஹைட்ரேஷனை செக் பண்ணி இந்த சால்ட்டு, இந்த ஹைட்ரேஷன் இது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கொள்ளணும்.
ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு என்பது போல் உலகம் வெப்பமயமாகிவிட்டது என்பதை அழுத்தம் திருத்தமாக உணர்த்துகிறது இந்த கோடை வெப்பம். அனலை கக்கும் இந்த வெயிலில் இருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதும் காலத்தின் கட்டாயமாகும். News 18 Tamil Nadu செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஆனந்தராஜுடன் செய்தியாளர் சடையாண்டி.